போன வீடியோவில் திருமணமும் திரிகோணமும் அப்படின்னு வந்து ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் கும்ப லக்கணத்தை பற்றி தனித்து சொல்லியிருப்பேன். எல்லா லக்கணத்தையும் ஒரே வீடியோவில் விரிவாக போட முடியாது. அதனால் வந்து கும்ப லக்கணம் அப்படிங்கிறத வந்து மையமாக வச்சு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இன்னும் ஒரு சிலர் வந்து கூடுதலாக ஒரு சில லக்கணத்துக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால சரி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்கு கொடுப்போமே அப்படின்னு ஸ்க்ரீன்லேயே ஒரு ஜாதகம் வச்சுருக்கிறேன். இதே ஜாதகம் தான் அந்த வீடியோலையும் வச்சுருந்தேன். ஆனால் அதில் சொன்னது வந்து நான் கும்ப லக்கணத்தை பற்றி பேசியிருப்பேன். சரி இந்த ஜாதக ரிலேட்டடான உள்ள அமைப்பை நம்ம பேசிடுவோமே அப்படின்னு தான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை ஸ்க்ரீனில் போட்டே காட்டியிருக்கிறேன். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டில் போய் இந்த ஜாதகத்தில் குரு இருக்கிறாரு. இதில் உள்ள அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா திரிகோண ஸ்தானமான 1, 5, 9ஆம் இடங்களில் வந்து 1ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு, 5ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு, 9ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஜாதகத்தில். என்ன காரணம் பாருங்கள், 9ஆம் வீட்டில் போய் குரு நீச்சம் பெறுதாரு. 9ஆம் பாவம் கொஞ்சம் நீசம். அதான் ஒரு கிரகம் பகை நீசம் பெற்றாலே அந்த பாவம் கொஞ்சம் பாதிக்கப்படும். நீசம் பெற்றிருந்தால் அந்த பாவம் கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்கப்படும். நீச கிரகத்தினுடைய பார்வை 5ஆம் லக்கணத்துக்கு கிடைக்கி, லக்கணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்துக்கும் கிடைக்கிது. 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டுக்கும் கிடைக்கிது, 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவுக்கும் கிடைக்கிது. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜான ஜாதகமாக ஆகிப்போச்சு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலுமே வந்து திருமணம் தடைபடத்தான் செய்யும், திருமணம் தள்ளி போகத்தான் செய்யும். சரி திருமணம் முடியுமா முடியாதா அப்படின்னு நான் போன வீடியோவில் கும்பலக்கணத்துக்கு சொன்னது போல் இந்த வீடியோவில் நான் சுக்கிரன் எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ரிஷப லக்கணம், லக்கணத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஆனால் அமாவாசை இருள் சந்திரனை கூடியிருக்கிறாரு, புதனை கூடியிருக்கிறாரு, சூரியனை கூடியிருக்கிறாரு, நீசம் பெற்ற குருவோட பார்வையும் இருக்குது. இதில் 7ஆம் வீட்டு அதிபதி யார்? 9ஆம் வீட்டில் இருக்கிறது போன வீடியோவில் கும்பலக்கணம், அதனால் 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனை மையமாக வச்சு அவர் 9ஆம் வீட்டில் இருந்தால் குத்தம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், ரிஷப லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் என்ன கண்டிஷனில் இருக்கிறாரு, முக்கியமாக நம்ம அது பார்க்கணும்ல. திருமணமும் திரிகோணமும் நம்ம எப்படி எடுத்து பார்க்கணும்னு கேட்டிங்க அப்படின்னா திருமணத்துக்கு வந்து 7ஆம் பாவம் பாவாதிபதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அதுக்கு முன்னாடி ஜாதகருக்கு முக்கியமான தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 1, 5 9ஆம் இடங்கள் அந்த வீட்டு அதிபதிகள் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நல்லா இருந்தால் தான் திருமணத்தை பற்றி நம்ம யோசிக்கலாம். ஜாதகரே ஜடமாக இருக்கும்பொழுது எப்படி நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியும்?
அதனால் இந்த ஜாதகத்தில் பாருங்கள், 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. 9ஆம் பாவத்தில் போய் குரு நீசம் பெற்று இருக்கிறதுனால கல்யாணம் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் கல்யாணம் முடியாமல் போகாது. சரி, அப்போ கல்யாணம் லேட்டாகும்னா எப்போ முடியும்? இந்த கேள்வி, அதாவது கல்யாணம் முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். லேட்டாகும் அப்படிங்கிறத 9ஆம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கிறனால லேட்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, கல்யாணம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத 7ஆம் வீட்டு அதிபதியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். எப்போ முடியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நடக்கிற தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும். சரி, ஒருவேளை மோசமான தசாபுத்தி நடக்கு அப்படின்னா முடியாமலே போயிருமா? ஏன்னா இந்த மாதிரி கேள்விகளும் உங்களுக்கு வரும். நீங்கள் சொல்கிறது போலயே 7ஆம் வீட்டு அதிபதி நல்லா தாங்க இருக்கிறாரு, நீங்கள் இந்த ஜாதகத்தில் காட்டுறது போலயே எங்ககிட்டையும் ஒரு ஜாதகம் இருக்குது. ஆனால் அவருக்கு நீங்கள் சொல்கிறது போல் தசாபுத்தி ரீதியாக எடுத்து பார்த்தா எப்போ கல்யாணம் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி பார்க்க சொல்கிறது? ஒரு வேளை நல்ல தசை நடந்தால் மட்டும்தானே சொல்ல முடியும் இப்போ கல்யாணம் முடியும் அப்படிங்கிறத. சரி, இந்த 9ஆம் வீட்டில் குரு நீசம் வச்சு இருக்கிறாரு, இந்த குருவோடைய திசையே நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி கொடும்பாவி, அவருடைய திசையே 9லேருந்து நடக்கு. அப்போ அப்படி இந்த திசை நடக்கும் பொழுது கல்யாணம் முடியுமா? இப்படி ஒரு கேள்வியை ஒருத்தர் மையமாக்கிங்கன்னு வச்சுக்கிடுவோம். சரிங்களா? ஏன்னா நெகட்டிவாக உள்ள அமைப்புகள் தானே ஜாதகத்தில் நிறையா நம்ம பேசணும், அப்போ தானே தெரியும். பாசிட்டிவாக உள்ள அமைப்புகள் வந்து எல்லா சாதகத்துலேயும் வந்துடாது. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டில் போய் குரு நீசம் வச்சு அந்த குருவோட திசையை நடக்கு அப்படின்னா அந்த சாதகருக்கு வந்து திருமணம் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு திசையில் என்ன புத்தி நடக்குன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த குருவோடு எந்தெந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், குருவோட எந்த கிரகமும் சம்மந்தப்படலை. அந்த குரு வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நான் பொதுவாக தான் போட்டிருக்கிறேன். அதனால் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நமக்கு தெளிவாக இருக்கும். சரி, இந்த ஜாதகத்தில் நட்சத்திர ரீதியாகவும் உள்ள பலன் நம்ம எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கட்டம் வந்து வெறும் கட்டமாகவா இருக்குது? இல்லைல்ல, அதுக்குள்ளே அந்த ராசிக்குள்ளே 3 நட்சத்திரம் இருக்குது. 3 நட்சத்திரத்தில் எத்தனை பாதங்கள் இருக்குது? அதாவது 2.25 நட்சத்திரம். பொதுவாக கணக்கெடுத்து பார்க்க போனால் ஒரு ராசிக்கு 2.25 நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். அப்போ ஒரு ராசியில் 9 பாதம் இருக்குது. அந்த 9 பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில், ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பாதத்தில் அந்த கிரகம் இருந்தே தீரணும். அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம், அந்த வழியாகத்தான் அந்த தசநாதன் பழியை கொடுப்பார், அந்த பலனை கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு நான் இதையும் சொல்லிடுறேனே, உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த மகர ராசியில் இருக்கும்.
அடுத்து திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும் 1 முதல் 4 பாதங்களுமே மகர ராசியில் அடங்கும். அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மட்டும் இந்த ராசியில் அடங்கும். சரி, இப்போ இந்த குரு வந்து உத்ராடம் நட்சத்திரம், பொதுவாக நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துக்கூட, அதுக்கப்புறம் நம்ம பாதத்தை பற்றி பேசலாம். சரிங்களா? உத்ராடம் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் முடியுமா? கண்டிப்பாக முடியும். சரி, எப்போ முடியும்? அப்போ குரு தசையில் குரு புத்தியில் முடியுமா, அல்லது அதுக்கு அடுத்து வரக்கூடிய புத்தியில் முடியுமா அப்படின்னு பார்க்க போனால், குரு தசையில் குரு புத்தியில் முடியணும் அப்படின்னா கரெக்டாக அந்தர ரீதியாக வரணும். குரு தசையில் குரு புத்தியில் அந்தரம். என்ன அந்தரம்? அந்த லக்கணத்திற்கு நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடைய அந்தரம் வரணும். அப்போ நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களுடைய அந்தரம்னா அது நீங்கள் 5 9 கணக்கெடுக்கலாம். ஆனால் அந்த 5 9 கணக்கெடுக்கும் பொழுது அந்த கிரகம் பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரத்தில் அந்த சாதகருக்கு நல்ல பலன்கள் நடக்காது. இப்போ அந்த ஜாதகத்தில் வேலை தசையில் வேலை புத்தி நடக்கும் பொழுது ஃபஸ்ட்டு அந்தரம் வேலை அந்தரம், அதுக்கடுத்து சனி அந்தரம், அடுத்து புதன் அந்தரம், அடுத்து கேது அந்தரம், அடுத்து சுக்கிர அந்தரம் இப்படின்னு வரும் பார்த்தீங்களா? சூரிய அந்தரம், சந்திர அந்தரம், செவ்வாந்தரம், ராகு அந்தரம், வேளாந்தரம் வரும். பொதுவாக வந்து இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே எந்த கிரகம் நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஜாதகத்துக்கு எப்படி அமைப்பு இருந்தால் எந்த கிரகம் சாதகமான பலனை செய்யும் அப்படிங்கிறத நம்ம மேலோட்டமாக பார்க்கும் பொழுது நமக்கு தெரியணும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் கட்டாயம் இந்த சாதகருக்கு ஒரு வகையான நல்லதை செய்வார். அதுக்கு அடுத்தபடியாக சந்திரன் நல்லது செய்வார். ஏன்? ரிஷபராசியில் சந்திரன் உச்சம். ரிஷபராசியில் சந்திரன் உச்சத்தில் இருக்கிறாரு. நீசகுருவோட பார்வை வாங்கி இருக்கிறாரு. ஒரு கிரகம் வலுத்து இருக்கும் பொழுது அதனுடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை நல்லதோ கெட்டதோ எந்த கிரகம் வலுத்து இருக்கோ அந்த கிரகம் செஞ்சே தீரும். அப்போ இந்த சாதகருக்கு சந்திரன் 3ஆம் வீட்டு அதிபதி. இது ஆண் ஜாதகமாக இருந்தால் சந்திரன் திருமணத்தை கொடுத்தே தீருவார். வேலை திசையில் சந்திர புத்தியில் திருமணம் நடக்கும். ஆகாத திருமணம் நடக்கும். அவருக்கு பிடிக்காத திருமணம் நடக்கும். அதையும் சொல்லணும்லா. அவர் விரும்பின வண்ணமாக திருமணம் நடக்காது. ஏன்? அதான் கிரக தசை. மோசமான கிரக தசையில் மனதுக்கு பிடித்த வரன் அமையாது. இதையும் இந்த இடத்துல நான் முன் வச்சிருந்தேன். திருமணம் முடியும்னு சொன்னீங்க, ஆனால் இப்படி திருமணம் முடியும்னு சொல்லலையே அப்படின்னு யோசிச்சிடக்கூடாதுல்ல. 9ஆம் வீடு கெட்டு போச்சு. கெட்டுப்போன குரு பார்க்காரு. அட்டமாதிபதியோட பார்வையும் இத்தனை கிரகத்துக்கு இருக்குது. லக்கணத்தில் போய் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் வச்சு இருக்கிறாரு. அப்போ எப்படி வரன் அமையும்? சாதகருக்கு பிடிக்காத வரன் வந்து அமையும்.
விருப்பம் இல்லாத வாழ்க்கையை அந்த சாதகர் வாழ்வார். குரு தசையே நடப்பில் இருக்குது, 16 வருஷம் வர இருக்க போகுது அப்படின்னா அந்த சாதகருக்கு கல்யாணம் முடியும். உத்திராடம் நட்சத்திர காலில் இருக்கும் பொழுது சுகாதிபதியினுடைய காலில் இருந்து அந்த சுகாதிபதி லக்கணத்தில் இருக்கிறதுனால 5ஆம் வீட்டு அதிபதியை கூடியிருக்கிறாரு. முக்கியமாக அதை நீங்கள் நோட் பண்ணணும். லக்னாதிபதியை கூடியிருக்கிறாரு சூரியன், முக்கியமாக நீங்கள் அதையும் நோட் பண்ணணும். உத்திராடம் முடிஞ்சு திருவோண நட்சத்திரத்தில் அந்த குரு இருந்தாலும் கட்டாயம் கொடுக்கத்தான் செய்யும். சிறு சில வேறுபாடுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தால் எப்படி, இப்போ 2 நட்சத்திரத்தினுடைய அந்த கிரகங்கள் லக்கணத்தில் இருக்கிறாங்க. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் கூடிய அந்த குரு திருமணத்தை கொடுப்பாரா? கொடுப்பாருங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரத்தில் குரு இருந்து தசை நடத்துறதுக்கும், சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் குரு இருந்து தசை நடத்துறதுக்கும், செவ்வாயினுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரத்தை குரு இருந்து தசை நடத்துறதுக்கும் வேறுபாடுகள் வித்தியாசங்கள் நிறைய உண்டு. இதில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை குரு இருந்து தசை நடத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சாதகர் திருமணம் முடிப்பார். ஆனாலும் மனைவியோடு இருந்து சேர்ந்து வாழ மாட்டார். அந்த சாதகர் வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருப்பார், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருப்பார். ஏன் 7ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறாரா? 12ஆம் வீட்டில் இருந்தாலும் வலுத்து இருக்கிறாரு, இன்பமான பிரிவை கொடுக்கும். சரி, சூரியனுடைய காலில் இருந்தால் திருமணம் முடியும்னு நீங்கள், ஆனால் வந்து மனதுக்கு பிடித்த வரன் அமையாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அது எப்படி சொல்கிறது, என்னத்த கல்யாணம் என்னத்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு விருப்பு வெறுப்போடையே வாழ்வார் அந்த சாதகர். திருமணம் அப்படின்ற வாழ்க்கையில் வந்து ஒரு ஆர்வம், ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிறது அவருக்கு இருக்காது. திருமணம் முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். ஏன்னா அட்டமாதிபதியினுடைய தசை, ஒரு வேளை அட்டமாதிபதியோட தசை முடியக்கூடிய கண்டிஷன் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய தசை ரிஷப லக்கணத்துக்கு சனி தசை டாப்பில் இருக்கும். ஆனால் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் சிம்ம ராசியில் பகை வச்சிருக்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. பொதுவான விதிப்படி பார்க்க போனால் சனி நல்லா இருக்கிறாரு ரிஷப லக்கணத்துக்கு அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் சனி போய் இருந்து தசை நடத்துது, அவ்வளோதான். என்ன பண்ணுறது, ஜாதகத்தில் உள்ள பலனை தானே நம்ம சொல்ல முடியும். குரு தசை சனி தசை மாறி மாறி வரும்பொழுது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் அந்தளவுக்கு விருத்தி அப்படிங்கிறது இருக்காது. இப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு நம்ம பலன் சொல்கிறது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு சாதகமான பதிலை நம்மளால் எல்லா இடத்துலையும் கொடுத்துட முடியாது. கல்யாணம் முடியுமா? கல்யாணம் முடியும், அவ்வளோதான். கிடைக்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இறைவன் மேலே பாரத்தை போட்டு ரைட்டு. என்ன சொல்லுவாங்க, உனக்கும் கீழ் உள்ளவர் கோடி, எண்ணி பார்த்து நிம்மதி நாடு அப்படின்ற வார்த்தையை அவங்கள சொல்லி அனுப்பிவிட வேண்டியதுதான். ஆமாம், இந்த ஜாதகத்துக்கும் மேலே எத்தனையோ தோஷ ஜாதகம் மோச ஜாதகம் இருக்குல்ல, அதனால் அதுக்கு அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜாதகம் எவ்வளோ பெட்ரு அப்படிங்கிறத நினச்சி உனக்கும் கீழ் உள்ள ஒரு கோடி, அதனால் நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அது அப்படின்னு நம்ம வந்து அவருக்கு பதில் சொல்ல வேண்டியதான். சரிங்களா? அதனால் ஜாதக பலன் எடுக்கும் பொழுது திருமணமும் திரிகோண பாவமும் இதை வந்து கனெக்ட் பண்ணும் பொழுது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் வந்து ரொம்ப வேறுபாடுகள் ஏற்படும். பொதுவாகவே வேறுபாடுகள் வரும். ஜாதகத்தில் பாருங்கள், 9 கிரகம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 9 கிரகம் தான் சுற்றி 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 ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையை வந்து எப்பேற்பட்ட அமைப்புகள்லாம் மாற்றி மாற்றி தருதுன்னு பாருங்கள். போன வீடியோவில் கும்ப லக்கணத்தை பேசியிருந்தேன், இந்த வீடியோவில் ரிஷப லக்கணத்தை பேசினா, ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு எவ்வளோ நம்ம மெனக்கெட வேண்டியிருக்குது. ஆனால் ஒரு ஜாதக பலனையே பார்க்கும்பொழுது எவ்வளோ தூரம் நம்ம பார்த்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். போன வீடியோவில் பேசிக்காக கொடுத்துருந்தேன், திருமணத்துக்கும் திரிகோண பாவத்துக்கும் சம்மந்தம் உண்டா, இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத. இது இப்படிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தை ஒரு மையமாக வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இந்த கிரகம் இப்படிலாம் இருந்துச்சுன்னா இப்படி பார்க்கணும், இப்படி செய்யும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறேன். இது ஆனால் இதே போல் உங்ககிட்ட ஜாதகம் வருமா? அப்படி தான் வராது. சரிதானே? இதுக்கு மாறாக வேறு ஏதாவது ஒரு அமைப்பில் ஜாதகம் வந்துடும். இதுக்கு எப்படி பார்க்கணும்னு தெரியலையே, மண்டை காயுதா அப்படின்னு போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ என்ன செய்யணும்? குழப்பம் வரும் பொழுது ஆரம்ப நிலைக்கு அப்படியே போயிடணும். கிரகங்களுடைய நட்பு, பகை, நீசம், அதாவது வந்து பலம், பலவீன நிலை, பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, இந்த அமைப்புகளை கொண்டு வந்துடணும். நிறையா வீடியோ கொடுத்துருக்கேனே, ஒரு பலனை கணிக்கிறதுக்கு ஒரு விதியில் அடங்கிட முடியாது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை பற்றி சொல்லணுங்க. தொழிலை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் தொழிலுக்கு உண்டான அமைப்புகளை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, வாழ்க வளமுடன்.